வேற லெவல் போங்க நண்பர்களே, தார்மார் தக்காளி சோறு. இதெல்லாம் பிக் பாஸ் சொல்லுங்க, இதெல்லாம் பிக் பாஸ். காலையில இருந்து லைவ் எவ்வளவு சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கு தெரியுமா ப்ரோ? என்னை பொறுத்த வரைக்கும் one of the best Tamil Bigg Boss season இதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா காலையில இருந்து லைவ் அவ்வளவு சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கு, என்னால கண்ணை திறக்க முடியல, அந்த அளவுக்கு லைவ் அவ்வளவு விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. லைவ்ல நடக்கிற அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்க்கும்போது பேசாம எங்கேயா போயிட்டு குதிச்சிடலாமான்னு சொல்லி தோணுச்சு, அதாவது குளிச்சுட்டு வரலாமான்னு சொல்லி தோணுது. அந்த அளவுக்கு ரொம்ப சுறுசுறுப்பா கொண்டு போயிட்டு இருக்காங்க. மரண மாசம் இருக்கு, மரண மாசா இருக்கு நண்பர்களே, மரண மாசா இருக்கு. இதுல வேற இந்த ட்வின் சிஸ்டர்ஸ் வேற நம்ம உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. பாரும் சாண்ட்ராவும், பாரு சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் திங்க் பண்றது ஒரே மாதிரி இருக்கு ப்ரோ. ரெண்டு பேரும் இந்த கண்ணாடியை பார்த்து பேசுற மாதிரியே அவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரு சில விஷயங்களை பேசிக்கிறாங்க. முக்கியமா காலைல எந்திரிச்சல இருந்தே அமித்து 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 விக்ரமே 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 அமித்து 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 காமு காமு காமுன்னு சொல்லிட்டு மூணு பேரை பத்தி புலம்பிட்டு இருக்காங்க. இல்ல நம்ம அக்காவை பத்தி உங்களுக்கே தெரியும்ல, காலையில ஆரம்பிப்பாங்க, காமு இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா, காமு எனக்கு வேண்டாம், காமு என்ன கஷ்டப்படுத்துறா, காமு என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கான்னு சொல்லிட்டு அக்கா காமுவை பத்தி பல விஷயங்களை பேசுவாங்க. ஆனா அதெல்லாம் காமு பக்கத்துல இல்லாத ஒருத்திக்கு, காமு பக்கத்துல வந்தோடனே பேபி என்ன காமு என்ன பண்ற, வாடா செல்லம் இங்கிட்டு போலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி குழஞ்சு பேசுவாங்க. அதே காமு பக்கத்துல இல்லைன்னா காமு எனக்கு வேண்டாம், காமு எனக்கு தேவையில்ல, காமு ரொம்ப ஓவரா போறான், இந்த மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் காலைல ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம நேத்தே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம், ஆதிரை அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள போனாங்கன்னா கண்டிப்பா ஆதிரை அவர்களை விஜே பாரு ஏத்தி விடுவாங்க, ஒரு மாதிரி கிண்டி விடுவாங்க. இப்படி பேசினியா அப்படி பேசினியா, இவங்களை பத்தி பேசினியா, இவங்களுக்கான கேமை பாத்தியான்னு சொல்லிட்டு பாரு வந்து கண்டிப்பா ஆதிரை கிண்டி விடுவாங்க. ஆதிரை கிண்டி விட்டு ஆதிரை வாயிலிருந்து சில பல வார்த்தைகளை வாங்கி அது மூலமா அந்த கேம் ஆட ட்ரை பண்ணுவாங்க, வேணா பாருங்க அப்படின்னு. அதே மாதிரி காலையிலே நம்ம பாரு அவர்கள் ஆதிரை கிட்ட போய் ஒரு சில விஷயங்களை கிண்டி பார்த்தாங்க. பட் ஆதிரையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பண்ண தப்ப ரிட்டர்ன் பண்ணக்கூடாது, ரொம்ப தெளிவா இருக்கணும், இந்த வீட்டுக்குள்ள யாருக்கான பேச்சையும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவா வந்திருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப தெளிவா தான் அவங்களுக்கான கேம் ஆடிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள பிக் பாஸ் டீமே பிரஜனுக்கும் சாண்ட்ராக்கும் ஒயிட் வாஷிங் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. பிக் பாஸ் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க இப்ப இடையில, பிரஜன் டூயிங் வெல், நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. முக்கியமா பிரஜன் வேற சாண்ட்ரா வேற, அதை நீங்க சூப்பரா காமிக்கீங்கன்னு சொல்லிட்டு அவரே சொல்லிட்டு இருக்காரு ப்ரோ. எனக்கு அந்த பிக் பாஸ் யாருன்னு சொல்லி கொஞ்சம் காட்டுங்க பாப்பா. அண்ணா நீங்க வேற ஏதாவது ஷோ எதுவும் பாக்குறீங்களா? ஏன்னா நாங்க 24/7 லைவ் ஷோ பார்த்துட்டு இருக்கோம் இந்த ஹாட் ஸ்டார்ல. அங்க வந்து எங்களுக்கு அந்த மாதிரி தனியா பிரிஞ்சு உங்க கேம் அந்த மாதிரி பார்க்கல. பட் நீங்க ஏதோ பார்த்துருக்கீங்க அப்படிங்கும்போது அதுக்கான லிங்க் கிடைச்சா எனக்கு என்னமோ நல்லா இருக்கும்னு சொல்லி தோணுது. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னொரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்வை பொறுத்த வரைக்கும் நேற்று நைட்டே உள்ளதான் ப்ரோ. நேற்று நைட்டே ரெண்டு டாபிக் எடுத்து போட்டு பேசிட்டு இருந்தாங்க. காமு வேண்டாம், காமு வேண்டாம், காமு சரியில்லை, காமு சரியில்லை, அவன் ரொம்ப கஷ்டப்படுத்துறான், அவன் என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கான்னு சொல்லி நேற்றுலேருந்தே பேசிட்டு இருந்தாங்களே. சேம் அதே டாப்பிக்கை காலையில எடுத்து வச்சு பேசிட்டு இருக்காங்க. காமு வந்து என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கான், காமு வந்து அவன் இஷ்டத்துக்கு தான் இருக்கா, நான் என்ன பண்ண முடியும், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால் முடியல, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே என்னால் போய் சொல்லிட்டே இருக்க முடியாது, என்ன நடக்குதோ நடக்கட்டும், நான் பாட்டுக்கு ஃப்ரீயா விட்டுட்டேன், இதுக்கப்புறம் நான் கவலைப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா காமு பத்தி பேசிட்டு இருக்காங்க. பட் இதே அந்த கூட்டத்துல பேசி முடிச்சுட்டு காமு பக்கத்துல போன போற பாருங்களேன், காமு என்னடா நீ நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, ஆளு சம்மன்றிக்கியா, வாப்பா சாட போன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு விதமா பேசுவாங்க. பட் அக்கா காமு இல்லாதப்போ காமு பத்தி ரொம்பவே தப்பா பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில காலங்காத்துல சாண்ட்ரா கிட்ட உட்காந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அமித் அவர்களுக்கான டாபிக் வருது. நேற்று நைட்ல இருந்து அமித் டாபிக் எடுத்து போட்டு பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா நேத்துக்கான எபிசோட்ல அமித் அவர்களுக்கான ஒரு இஷ்யூ வந்து சேதனை அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க. அதான் அமித் அவர்கள் வந்து பார்வோட அந்த பீரியட்ஸை பத்தி ஒன்று சொல்லியிருந்தார்ல, அது மாசம் மாசம் வர்ற பிரச்சனை தானே, அதெல்லாம் ஒரு இதுவா அப்படின்ற மாதிரி அமித் அவர்கள் பேசியிருப்பாங்க. அந்த விஷயத்தை நம்ம அட்ரஸ் பண்ணி பேசியிருந்தோம். சேதனுமே நேற்று பிடிச்சி திட்டி விட்டுருந்தாங்க அமித் அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த டாபிக் ரிட்டர்ன் எடுத்து வச்சு நேற்று நைட்டும் பேசினாங்க. நேற்று நைட்டு பேசிட்டு திருப்பி இன்னைக்கும் எடுத்து வச்சு அந்த டாபிக் பேசிட்டு இருக்காங்க. பேசும்போது கொஞ்சம் நம்ம அக்கா ஓவரா போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வீட்டுல லேடிஸ் இருப்பாங்கல்ல, இந்த விஷயம் புரியாமையா இருக்கும், இந்த விஷயம் புரியாமையா இருக்கும், அசால்ட்டா பேசிட்டு இருக்காங்க, என்னை மட்டும் பார்த்தா எங்களுக்குலாம் எப்படி தெரியுதான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அமித்தை பிடிச்சி பேசிட்டு இருக்காங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் அமித் பண்ணது தப்பு தான். அதுக்கு சேதன் அட்ரஸ் பண்ணிட்டாங்க. அதை நேற்று நைட்டு நீங்களும் போய் அட்ரஸ் பண்ணிட்டீங்க. ஆனா திரும்பி திரும்பி எதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கீங்க? விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் 24 ஹவர்ஸ் ஏதாவது ஒரு விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருப்பாங்க ப்ரோ. அவங்களுக்கு நல்லா தெரியும் எதை எந்த இடத்துல உட்காந்து கேமரா முன்னாடி பேசிட்டு இருந்தா அது எப்படி போய் ரிஜிஸ்டர் ஆகும்னு சொல்லி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால ரொம்ப தெளிவா ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க. நேற்று எனக்கு தெரிஞ்சு வெளியே உட்காந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல பேசிட்டு திருப்பி உள்ள போயிட்டோம். அமித்தை பிடிச்சி வச்சு ஒரு மணி நேரத்துக்கிட்ட பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அமித்தே ஒத்துக்கிட்டார். ஆமாப்பா நான் பண்ண தப்பு தான்ப்பா, நான் தெரியாம ஃப்ளோல சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டார். பேசி முடிச்ச பிறகு திருப்பி இன்னைக்கு காலைல எடுத்து உட்காந்து இப்படி பண்ணியிருக்கான், ஏன் பின்னாடி இப்படி பேசியிருக்கான், நம்ம கூட இருந்துட்டு இந்த மாதிரி வேலைகளை பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு அமித்தை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டே இருக்கும்போது சாண்ட்ரா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அமித் வந்து ஒரு மாதிரி அட்டென்ஷன் சீக் பண்றாரு, நீயும் அமித் ஒரு கண்டென்ட் பண்ணீங்கல்ல, அந்த கண்டென்ட்ல அவருக்கு இடம் கொடுத்துருக்க கூடாது, அவர் வந்து அந்த அந்த இதை ரொம்ப யூஸ் பண்ணிட்டு ஒரு மாதிரி அட்டென்ஷன் தேடிட்டாரு, இப்ப பாரு அதை வச்சு ஒரு கேம் ஆடிட்டாரு, அதனால அவருக்கு வந்து அந்த சான்ஸை கொடுத்துருக்க கூடாதுன்னு சொல்லி சாண்ட்ரா சொல்றாங்க. இதே சாண்ட்ரா நேற்று நைட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா, பாரு அவருக்கு இந்த இடத்த கொடுத்துருக்க கூடாது, நீ வந்து பிரச்சனை லவ் பண்ற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணியிருந்திருக்கணும், பிரின்சிபாலுக்கும் வார்டனுக்கும் இடையில லவ் இருக்க மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருந்தா சூப்பரா இருந்திருக்கும், அவங்க ரெண்டு பேருக்கான காம்போ நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அவர்களே பிரச்சனையும் நம்ம பார்வர்களே லவ் பண்றதுக்கு ஒரு கண்டென்ட் எடுத்து கொடுக்காங்க. இதுல சாண்ட்ரா என்னத்த சொல்லன்னு எனக்கு தெரியல கைஸ். இதை பார்த்துட்டு தான் பிக் பாஸ் ஒருவேளை பாராட்டிட்டு வர என்ன அளவோ தெரியல. ஏன்னா எனக்கு புரியல, அதாவது வீட்டுக்குள்ள நார்மலா பிரின்சிபால் வந்து வார்டன் நின்று பேசும்போதே ஸ்டூடெண்டா இருந்த நம்ம சாண்ட்ரா அவர்கள் போயிட்டு என்ன பிரின்சிபால் சரியில்லை, பிரின்சிபால் டாஸ்க் முடிட்டு உங்களை வச்சு வெளுத்து வாங்குற பாருங்கன்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல சொன்னாங்க. பட் இன்னைக்கு என்னன்னா அமித்துக்கு இடம் கொடுத்துருக்க கூடாது, நீ வந்து பிரச்சனை லவ் பண்ணியிருந்திருக்கணும், பிரச்சனை லவ் பண்ணி தான் அந்த கண்டென்ட் சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டு எதெல்லாமோ பேசிட்டு இருக்காங்க. மொத்தத்துல இந்த ரெண்டு பேரும் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ, ரொம்ப டிஃப்ரெண்டாவே இருக்காங்க. அந்த வகையில் அமித்கான டாபிக் காமுக்கான டாபிக் தான் வெளியே உட்காந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல பேசியிருப்பாங்க. காலையில இருந்து லைவ்ல ஃபுல்லா இவங்களுக்கான ஒப்பாரி தான் இருந்துச்சு ப்ரோ. லைவை ஓப்பன் பண்ணி பார்த்தாலே இவங்க ரெண்டு பேரும் தான் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள போன நம்ம விஜே பாரு ஆதிரை பிடிச்சி பேசிட்டு இருக்காங்க. ரைட்டா அப்படியே ஆதிரை ஏத்தி விடுறாங்களா என்னன்னா, அப்புறம் ஆதிரை வெளியெல்லாம் பார்த்துருப்ப, உள்ள வந்து எஃப்ஜே கிட்ட பேசினியா, பேசின மாதிரியே தெரியல, என்ன கதை அப்படின்னு மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு ஆதிரை சொல்லிட்டாங்க, நான் பேசிட்டேன், நான் நேற்று நைட்டே சொல்லிட்டு. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன், கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. நேற்று ஒரு 3:30க்கு உட்காந்து, அதாவது இன்னைக்கு காலைல வீடியோ காலைல ஒரு 3:30க்குலாம் உட்காந்து நம்ம ஆதிரை வந்து எஃப்ஜே கிட்ட பேசிட்டாங்க. பேசி நீ இப்படி யூஸ் பண்ணிருக்க கூடாது, எனக்கான பேரை எப்படி பயன்படுத்திருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஆதிரை அவர்கள் வந்து எஃப்ஜேக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்னோட பேரை எப்படி யூஸ் பண்ணாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் ஆதிரை அவர்கள் எஃப்ஜே கிட்ட போயிட்டு அந்த டாபிக் எடுத்து பேச மாட்டாங்க. ஏன்னா நேற்று நைட்டை பேசி முடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம அக்கா வந்து அதை ஏற்றி விடுறாங்களாம். நீ எல்லாத்தையும் பார்த்துருப்ப, பேசுனியா, ஏன் பேசாம இருக்க, பேசு, அதெல்லாம் தட்டி கேளு, வீட்டுக்குள்ள நிறைய நடக்குடா, ரொம்ப மோசமா இருக்காங்கடான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இதுல ஆதிரையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நீ என்னமோ பேசுமா, உன்னை பத்தி எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை ரொம்ப தெளிவா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆதிரை கிட்ட இன்னொரு பிட்டை வேற போடுறாங்க. நீங்க தான் இந்த வீட்டுக்குள்ள ஒரு கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ணி வச்சீங்க ஃபர்ஸ்ட், அதை பார்த்தா நாங்க ஒரு கண்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. என்ன கண்டென்ட்? இல்ல என்ன கண்டென்ட்னு கேட்கேன். ஓ, அந்த காதல் கண்டென்ட். சரி சரி சரி. அதாவது ஆதிரை தான் இந்த வீட்டுக்குள்ள முத முத அந்த கண்டென்ட் ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்களா, அந்த கண்டென்ட்டை பார்த்து தான் எங்க அக்காவுக்கு காதல் பண்ணணும்னு தோணுச்சான். அப்ப நீங்க கண்டென்ட் தான் பண்றீங்களாக்கா? இல்ல ரொம்ப ஒரு மாதிரி பியூர் காதல் இருக்க மாதிரி துடி துடிக்கிறீங்களா வீட்டுக்குள்ள. ஆனா என்ன இப்போ ஆதிரை கிட்ட போயிட்டு நீங்க பண்ண விஷயத்த பார்த்தா நாங்க பண்ணோம்னு சொல்லி சொல்றீங்க. பாப்பமே, நான் வந்து அடிச்சு சொல்றேன் ப்ரோ, இந்த வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் விஜே பாரு காமு கிட்ட பேச மாட்டாங்க, என்னால உறுதியா சொல்ல முடியும் ப்ரோ. ஆனா என்னால இன்னொரு விஷயத்தை உறுதியா சொல்ல முடியும், இந்த வீட்டுக்குள்ள ஒரு சில பேருக்கான பாண்ட் மட்டும் தான் வெளியே போயும் கன்னியூ ஆகும். அதுல எனக்கு தெரிஞ்சு வினோத், காமு, அரோரா இந்த 3 பேருக்கான பாண்டு கண்டிப்பா வெளியே போயும் கன்னியூ ஆகும். அடுத்ததா விக்கல் சிக்கரம், கனி, இவங்க 2 பேருக்கான பாண்டு வந்து எனக்கு தெரிஞ்சு கன்னியூ ஆகும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க பண்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் அப்படிதான் ஃபீல் ஆகுது. ஓகேவா? ஸோ மொத்தத்துல வீட்டுக்குள்ள அக்கா வந்து மெதுவாக ஆதிரை ஏத்தி விட்டு பாக்குறாங்க. பட் ஆதிரை சொல்லிட்டாங்க, அப்படியாங்க, சரிங்க சரிங்க, எங்களை பார்த்தா பண்றீங்களா, சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி தட்டி விட்டாங்க. அவங்க ட்ரிகர் ஆகிற மாதிரி தெரியல. ஏன்னா ஆதிரையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. வீட்டுக்குள்ள எதுக்கும் ட்ரிகர் ஆகக்கூடாது, எதுக்கும் சண்டை போடக்கூடாது, எதையும் தேவையில்லாம தட்டி கேட்கக்கூடாது. நம்ம வந்த வேலை என்ன, 2 வாரம் வீட்டுக்குள்ள இருக்கும், நமக்கான பேரை காப்பாத்திக்கணும்னு சொல்லி வந்திருக்காங்க. அந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த கேப்டன்சி டாஸ்க்கு எல்லாரையும் உட்கார வச்சு பிக் பாஸ் பேசிட்டு இருந்தாரு. அப்படி பேசுறதுக்கு முன்னாடி பயங்கரமான மோட்டிவேஷன் கொடுத்தாரு. ஓகேவா? வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் பயங்கரமான மோட்டிவேஷன் கொடுத்தாரு. அப்படி மோட்டிவேஷன் கொடுக்கும்போது ஒரு ஒயிட் வாஷ் பண்றாரு ப்ரோ பிரஜனுக்கு. என்னன்னா, பிரஜன் நீங்க வந்து பயங்கரமா பண்ணிட்டு இருக்கீங்க, சூப்பரா பண்றீங்க, இப்படியே தொடர்ந்து பண்ணுங்க. அண்ட் சாண்ட்ரா, நீங்க 2 பேருமே தனித்தனியா நல்ல ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கான ஆட்டம் நல்லா இருக்கு, தொடர்ந்து இப்படியே போடுங்க, தனித்தனி போட்டியாளர் அப்படிங்கிறத காமிக்கிறீங்க. முக்கியமா Prajan you are doing well அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. பிரஜன் டூயிங் வெல், எங்க ப்ரோ அவர் வெல்லா பண்ணாப்ல? வெள்ளை பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கீங்களே எதுக்கு பிக் பாஸ்? இப்ப பிரஜனுக்கு வெள்ளை பெயிண்ட் அடிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? இங்க சத்தியமா புரியல ப்ரோ. இது ஆக்சுவலா இவங்க பண்ற விஷயம்லாம் அப்படி லைட் லைட்டா அப்படியே அப்படியே திங்க் பண்ணி பார்க்க பார்க்க ரொம்ப அப்படியே ஸ்கிரிப்ட் ஷோ மாதிரியே போயிட்டு இருக்கு. ரொம்ப ஸ்கிரிப்ட் பண்றீங்களோட அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. அப்புறம் ஸ்கிரிப்ட் படி கடைசியில ரம்யா அவர்களுக்கு டைட்டில் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ போற போக பார்த்தா அப்படிதான் இருக்கு ப்ரோ. இந்த மிச்சரை பாட்டுக்கு ஒளிஞ்சு ஒளிஞ்சு அழகா வந்துட்டு இருக்குது. 9வது வாரம் தாண்டியாச்சு, 10வது வாரமும் கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருக்க போறாங்க. ஸோ இந்த மிச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பா ஃபேமிலி ரவுண்ட் வரைக்கும் இருப்பாங்க. ஃபேமிலி ரவுண்ட்ல அந்த எமோஷன் சீன்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த டிக்கெட் ஃபினாலே வரைக்கும் கண்டிப்பாக கூட்டு போயிருவாங்க. அந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிட்டாங்கன்னா ஃபினாலே வரைக்கும் கூட்டு வந்து ஃபினாலே ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு வந்து அங்கே வரைக்கும் கூட்டு வந்து வெளியே அனுப்புவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.